பாட்டரசரின் பாவலர் பயிலரங்கம் நடாத்தும் மாபெரும் இலக்கிய விழா. இடம் அருள்மிகு துர்க்காதேவி மணி மண்டபம், முன்னூற்றி நாற்பத்தைந்து கோவில் வீதி, யாழ்ப்பாணம், நல்லூர் கோயில் பின் வீதி. நாள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிறு காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராசா, துணைவேந்தர், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம். திருமிகு we Kaliyaperumal மேனாள் இயக்குனர், புதுவை கலைப்பண்பாட்டுத்துறை. முனைவர் ரவி குணவதி மைந்தன், இயக்குனர், கம்பன் திரைப்படம். முனைவர் ஆ சுசித்ரா, புதுவை. முனைவர் ம தமிழ்ச்செல்வி, திருச்சி. பேராசிரியர் ஆதிரன், புதுவை. திருமிகு மு அருள்செல்வன், புதுவை. கம்பன் விருதளித்து சிறப்புரை மாண்புமிகு சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராசா, துணைவேந்தர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். கம்பன் விருது பெறுவோர் தொகைசார் பேராசிரியர் ஆன சண்முகதாஸ், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். பேராசிரியர் சான மனோன்மணி, ஓய்வு நிலை ஆய்வு பேராசிரியர், ஹெட்சுயின் பல்கலைக்கழகம், டோக்கியோ, ஜப்பான். பேராசிரியர் சி சிவலிங்கராஜா, ஓய்வு நிலை பேராசிரியர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். திருமிகு தர்மலிங்கம் யுவராசன், ஆசிரியர், இலக்கண முத்திங்களிதழ். பேராசிரியர் கி வி சாகரூபன், தமிழ்துறை தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். கவிஞர் சோ பத்மநாதன், ஓய்வு நிலை அதிபர், பலாலி ஆசிரிய கலாசாலை. தமிழ் வித்தகர் கோகிலா மகேந்திரன், விழிசிட்டி, தெல்லிப்பளை, யாழ்ப்பாணம். கவிஞர் முகமது அப்துல்லீஸ் அல் அசுமத், ஆசிரியர், ஜாப்பினுரை. கௌரவ கலாநிதி சுவர்ணா நவரட்னம், நவமங்கை நிவாசம், கோப்பாய். கவிஞர் தீபச்செல்வன், நாவலாசிரியர், கிளிநொச்சி. பண்டிதர் திருமதி சியாமினி தவபாலன், அச்சுவேலி, யாழ்ப்பாணம். திருமதி அருளேஸ்வரி வேதநாயகம், வடகிழக்கு கல்வி பணிப்பாளர். கவிஞர் ஜோ புரட்சி, தொகுப்பாசிரியர், ஆயிரம் கவிஞர்கள் கவிதைகள், முல்லைத்தீவு. பாவலர் மணி சரளா விமலராசா, சுவிட்சர்லாந்து, பாட்டரசரின் தலைமை மாணவி.
நிகழ்விலே பாவலர் மணி பட்டத்தை பெறுவோர் பாவலர் சே அன்புராசா, பாவலர் வெற்றிமகன், பாவலர் மாலினி கென்னடி, பாவலர் உடுவிலூர் கலா, பாவலர் வில்லூர் பாரதி, பாவலர் சுபா சவரிமுத்து, பாவலர் சீதா கேள்வன், பாவலர் சீராளன். பாவலர் பட்டம் பெறுவோர் திருமிகு மோ சிவகுமாரன், திருமிகு பத்தக்குட்டி மதிபாலசிங்கம், திருமதி வசந்தி ரகுபாலா, திருமதி தயாளனி சிவநாதன், திருமதி தாமரை செல்வி, திருமதி ஜெயசக்தி பிரபாகரன், முனைவர் த தமிழ்ச்செல்வி, திருமதி மைதிலி தயாளன். நிகழ்ச்சி நிரல்: மங்கள விளக்கேற்றுதல், இறைவாழ்த்தும் தமிழ் தாய் வாழ்த்தும், வரவேற்பு நடனம், தமிழிசை, விழா தலைமை திருமிகு we Kaviyaperumal, மேனாள் இயக்குனர் புதுவை கலை பண்பாட்டுத்துறை, வரவேற்புரை பாவலர் மணி சே அன்புராசா, தொடக்க உரை பாவலர் மணி சரளா விமலராசா, வாழ்த்துரை பாவலர் மணி வில்லூர் பாரதி, திருமிகு ஈழப்பரதன் கந்தசாமி, பாவலர் மணி சீதா வேள்வன், பாவலர் மணி சீராளன். சிறப்புரை நகைச்சுவை தென்றல் இரே சண்முக வடிவேல், திருவாரூர். தலைப்பு தமிழ் இலக்கிய மாண்பு. நூல் வெளியீடு. பாவலர் பயிலரங்கில் எழுதிய தம் பாடல்களை தொகுத்து வெளியிடுவோர் பாவலர்மணி சரளா விமலராசா சுவிட்சர்லாந்து, பாவலர்மணி நிலவழகன் செருமணி, பாவலர் சே அன்புராசா, பாவலர் வெற்றிமகன், பாவலர் உடுவிலூர் கலா, பாவலர் மாலினி கென்னடி, பாவலர் மணி வெற்றி செல்வி ஆசித்திரியா, பாவலர் பத்தக்குட்டி மதிபாலசிங்கம், பாவலர் வசந்தி ரகுபாலா, பாவலர் தயாளனி சிவநாதன், பாவலர் ஜெயசக்தி பிரபாகரன், பாவலர் தாமரை செல்வி, பாவலர் மைதிலி தயாளன். பாட்டரங்கம் தலைவர் பாட்டரசர் கி. பாரதிதாசன். தலைப்பு காத்திடுவோம் போற்றிடுவோம். அன்பு பாவலர்மணி உடுவிலூர் கலா, இயற்கை பாவலர்மணி சே அன்புராசா, காலம் பாவலர்மணி மாலினி கென்னடி, மொழி பாவலர்மணி வெற்றி மகன்.
பட்டிமன்றம் நடுவர் நகைச்சுவை தென்றல் இரே சண்முக வடிவேல், திருவாரூர். தலைப்பு: திருக்குறளில் விஞ்சிய சுவையுடையது அறத்துப்பாலா இன்பத்துப்பாலா? அறமே என்பதிலே வாதிடுவோர் முனைவர் சுசித்ரா ஆரோக்கியசாமி புதுவை, பாவலர் வசந்தி ரகுபாலா, முனைவர் பாவலர் த தமிழ்ச்செல்வி திருச்சி. இன்பமே என்ற தலைப்பில் பேராசிரியர் ஆதிரன் புதுவை, பாவலர் ஜெயசக்தி பிரபாகரன், பாவலர் மைதிலி தயாளன் தஞ்சாவூர். நன்றியுரை பாவலர் தயாளினி சிவநாதன். நிகழ்ச்சி தொகுப்பாளர் கவிஞர் ஜோ புரட்சி, பாவலர் தாமரை செல்வி. விருந்தோம்பல். அனைவரையும் வருக வருக என்று அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.